ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3 கொள்குறி வகை வினாக்கள். அதில் எட்டாவது கொஷின் பாருங்கள். 1.07 பெருக்கல் 0.1 is ஈக்குவல்ட்டுன்னு கேட்டுக்கிறோம். அப்போ இது ரெண்டு நம்ம பெருக்கணும். அப்போ பாருங்கள், பெருக்குனிங்கன்னா 1.07 பெருக்கல் 0.1 is equal to இது பாருங்கள், 7 1 7 0 1 0 ஓர் 1 1 7 0 0 0 0 0 ஓர் 0 0. அப்போ 7 0 1 0 1 வருது. அப்போ பாருங்கள், இங்கே ஒரு நம்பர் இருக்குது, இங்கே ரெண்டு நம்பர் இருக்குது. அப்போது மூணு நம்பர் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போது 1 2 3ன்னா அப்போ இங்கே வருது புள்ளி. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.107. அப்போ இங்கே பாருங்கள், 0.107 இங்கே கொடுத்துக்கிறாங்க. அப்போது ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் 2.08 பெருக்கல் 10. 10ஆல் பெருக்கணுன்னா ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வந்துடும். அப்போ பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் அப்போ 20.8ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆன்சர் தான் கரெக்டு. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா பாருங்கள், அப்படியே டேரெக்டாக பெருக்கிடுங்க. 2.08 பெருக்கல் 10 இஸ் பாருங்கள், 8 0 0 0 0 0 2 0 0 8 1 8 0 1 0 2 1 2. அப்போது 0 8 0 2. அப்போது இது பாருங்கள், இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போது 1 2. அப்போ பாருங்கள், 20.80ன்னு வருது. புள்ளிக்கு அப்புறம் பூஜ்ஜியம் இருந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது, அதனால 20.8ன்னு வரும் ஆன்சர். அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள். ஒரு தவளை ஒரு குதியில் 5.3 சென்டிமீட்டர் தூரம் தாவுகிறது எனில் 10 முறை அவ்வாறு குதித்து அந்த தவளை கடந்த தொலைவுன்னு கேட்டுங்க. அப்போ இதோட இது நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 5.3 பெருக்கல் 10. அப்படியே நீங்கள் பெருக்குனீங்கன்னா கூட இந்த ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி வரும். அப்போ 53ன்னு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெருக்கி கூட பார்த்துக்கோங்க. 5 0 0 3 0 0 5 0 0 3 1 3 5 1 5. அப்போது 0 3 5ன்னு வருது. அப்போது இங்கே பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா? அப்போது இங்கே புள்ளி போட்டுக்கோங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 53.0. அப்போது இங்கே பாருங்கள், 53.0ன்னு வருது ஆன்சர் சென்டிமீட்டர். அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.